திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகத்தில் பிறைசேர் பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ, மாணிக்கவாசகருடைய அந்த பாடல் வரிகள். பிறைசேர் பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ. இப்போ பசும்பாலில் வந்து நெய் இருக்குது, ஆனால் அந்த நெய் வந்து நமக்கு தெரியுதான்னா கண் பார்வைக்கு தெரியல. ஆனால் அதை காய்ச்சி அதை செய்ய வேண்டிய முறையில் செஞ்சோம்னாக்கா நெய். அதுபோல் நம்முடைய உள்ளத்தில் உள்ளே உளபல தீர்த்தங்கள். நம்ம வந்து நம்மளே வந்து சரியாக புரிஞ்சிக்காம என்ன சொல்கிறது, நமக்கு இதெல்லாம் தெரியலையே நம்ம நினைக்கிறோம். உள்ளத்தின் உள்ளே உளபல தீர்த்தங்கள். அந்த ஏன்னா பேசாதிருந்தால் ஏசாரோ. ஒரு மரம் கூட ஒரு விதையை போட்டால் செடி, அந்த செடி மரமாக வளருது மண்ணில், அதுக்கு அந்த தண்ணி இருந்தால் அது மரமாக வளருது. ஆனால் அந்த மரத்தை வெட்டி கீழே சாசுட்டா அது கட்டை, அதுக்கு மேலே அந்த வெட்டி கீழே சாசுட்டாக்கா இல்லை, வளர போகிறதில்ல, அது கட்டை. மரமாக இருக்கும்போது வளருது, ஆனால் அதையே வெட்டி கீழே சாசுட்டா அது கட்டை ஆயிடுது, அது வளராது, பிறகு வளராது. அதுபோல் நம்ம வந்து பேசாமல் இருந்தால் எப்படி? திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் கேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதர் முன் மலர்பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட திருவெண்ணீரு அணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. 4, 5, 6 திருமுறையாசிரியர் திருநாவுக்கரசு சுவாமிகள் அதாவது மனது வருந்தும்படியா வந்து அந்த பாடலில் சொல்கிறார். இப்போ பயிர் தொழில் வழி வழியாக வழி வழியாக அவங்க ஐயா பண்ணாங்க, அவங்க பாட்டி ஐயா அப்பா அம்மா அவங்க அவங்க குழந்தைங்க வழி வழியாக அந்த பயிர் தொழில், இப்போ நெசவு தொழில், ஒரு கட்டிடத் தொழில், இதெல்லாம் வழி வழியாக வழி வழியாக நம்ம பெரியவங்க என்ன செஞ்சாங்களோ அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம குழந்தைங்க கற்றுக்குன்னு கண்ணில் பார்க்குது, கை செய்யுது. அது பயிர் தொழிலாக இருக்கட்டும், நெசவு தொழிலாக இருக்கட்டும், கட்டிடத் தொழிலாக இருக்கட்டும், செய்யுது இல்லையா? அதுபோல் மறுபடியும் மறுபடியும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. எத்தனை அம்மா வயிற்றுல நம்ம வளர்ந்து பிறந்து இனிமேல்ட்டு இன்னும் எவ்வளோ இருக்குதோ அதுவும் தெரியல. இப்படியா போனா எப்படி? ஒரு 5 விதமான செயல்பாட்டை செய்ய சொல்கிறார் நாவுக்கரசர். திருநாமம் அஞ்செழுத்தம் செப்பாராயில். பாருங்க, அந்த சுவர்லே எழுதிக்கிறாங்க சிவாய நம. சுவாமி தான் அது. 5 எழுத்து தான் சுவாமி. நம்ம வீட்டுங்களோட எழுதி வைக்கலாம். எதுக்கு நம்ம அந்த செவுத்துல ஓட்டுற ஸ்டிக்கர்லாம் தராங்க? அதை வந்து நம்ம கண்ணால் பார்க்கணும், படிக்கணும், காதால் கேட்கணும், குழந்தைங்கள்லாம் படிக்க வைக்கணும். ஒரு குருமார்கள் வந்தால் குருமாரை வந்து கைகூப்பி வணங்க வைக்கணும். நம்ம குழந்தைக்கு நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம வணங்கினாதானே குரு குழந்தைங்க வணங்குறதுக்கு. நமக்கே அந்த அறிவு இல்லையே. குருமார்களை வணங்கணும். கல்வியை கற்பிக்கும் குருமார்கள் எத்தனை எத்தனை ஐயா எவ்வளோ கருத்து சொன்னாங்க. இத்தனை ஆயிரம் கோயில்கள், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம். நம்ம அவ்வை பாட்டி அப்படின்னா கோயில் எவ்வளவு அவசியம், எத்தனை அடியார் கூட்டம் வந்து வணங்குது. அதான் அந்த கோயிலுடைய பெருமை. திருநாமம் அஞ்செழுத்தம் செப்பாராகில் தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதர் முன் மலர்பறித்திட்டு உண்ணாராகில் அருநோய்கள் கெட திரு வெந்நீர் அணியாராகில். ஒரு 5 விதமான செயல்பாட்டை செய்ய சொல்லுகிறார் நாவுக்கரசர். 5 எழுத்த சொல்லணும், பெருமானின் பெருமையும் அடியார் பெருமையும் பேசணும். முன்னவனாரின் திருக்கோயிலுக்கு சென்று திருமுறை பாடலை பாடி வலம் வர வேண்டும். பூ பறித்து சுவாமிக்கு பூத்தொண்டு செய்யணும். திருநீறு, இப்ப மந்திரமாவது நீர் அடியார் கூட்டம் பாடினாங்க இல்லையா, எத்தனை எத்தனை பேச இனியது நீரு. ஒரு திருநீற்றுடைய பெருமையெல்லாம் எப்படியெல்லாம் பாருங்க, எத்தனை எத்தனை சிறப்பு. பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள். நம்ம பிறந்தோம்னாக்கா அதுக்கு பலன் இருக்கணும் தானே. பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே திருமுறை சொல்லுது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வாழ்ந்து அவங்கெல்லாம் பெரிய பெரிய, ஏன்னா இப்பெல்லாம் வந்து நம்ம அலைபேசி பதிவு பண்ணுறோம், அதில் இருக்குது, எந்த பாட்டு வேணாலும் எடுத்துக்கிறோம் திருமுறை பாட்டு. அப்போல்லாம் ஓலைச்சுவடி இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இல்லை. ஒரு 300 வருஷமாக தான் புத்தகம், அச்சு இயந்திரம். இப்போ எவ்வளவோ நவீனமான கருவியெல்லாம் வந்தாச்சு. ஓலைச்சுவடியில் மூலத்தை மட்டும் பதிவு பண்ணாங்க. திருமுறை பாடலை மூலம் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு விரிவுரையெல்லாம் இல்லை. அது அந்த அந்த பக்குவத்தில் வந்து அதுக்கு பின்னால் இந்த அச்சு இயந்திரம் கண்டுபிடிச்ச பிறகு அந்த 7 ஏட்டில் வந்து வந்த பிறகு தான் விளக்க உரைகள். அதுக்கு முன்ன விளக்க உரை இல்லை.
அப்படின்னா அந்த ஏன்னா ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாளும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. அது என்ன சாதாரண பழமொழி சொல்லுவாங்க கிராமத்தங்கள்ல. ஆலம் விழுது வேலங்குச்சி பல்லுக்கு நல்லது அப்படின்னா துவர்ப்பு கசப்பு உடம்புக்கு நல்லது. பல்லுக்கு மட்டும் இல்லை, இந்த ஊன் உடம்புக்கும் நல்லது. துஞ்சான செய்தினும் பொறுப்பரன்றே ஆளுங்கப்பர் கைச்சாலும் சிறுகதலி இலைவேம்பும் கரிகொள்வார் எச்சார்பும் இல்லாமை நீ அறிந்தும் எனது பணி நச்சாய் தான் திருத்தில்லை நடம்பயிலும் நம்மானே. வேணாட்டடிகள் 9ஆம் திருமுறையில் அழகா சொல்லுவார். இந்த ரெண்டாவது வரியை மட்டும் இப்ப நம்ம பேசுவோமே. கைச்சாலும் சிறுகதலி இலைவேம்பும் கரிகொள்வார். இந்த ஊன் உடம்பு நல்லா இருக்கணும்னா கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் நமக்கு உள்ளுக்கு போகணும். எத்தனை பேர் சாப்பிட்டுங்கிறோம்? ஒரு வாழைத்தண்டு, வாழைப்பூ, அத்திக்காய், பாவக்காய், சுண்டக்காய், அகத்திக்கீரை, ஒரு அதாவது அந்த கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் சாப்பிடணும்னு வேணாட்டடிகள் சொல்றாரு. இப்போ நாவுக்கரசர் எங்க திரு ஆலங்காடு, திருப்பாசூர், திருவல்லம், காஞ்சிபுரம் இதெல்லாம் தேவாரம் பாடிட்டு நம்ம வழியாக போயிருக்கார். வடக்க திருக்காரிக்கரை வழியா, நம்ம ராமகிரி இருக்குது இல்லையா, அந்த மலையை பக்கத்தில் போயிருக்கிறாரு. பெரிய புராண குறிப்பு இது. பல்பதியும் நெடுங்கிரியும் பலர்வனமும் சென்றடைவார் செல்கதி முன் திருக்காரிக்கரை பணிந்து தொல்களையன் பெரும்பேந்தர் தொண்டர்கள் பின் உம்பர்குடாம் மல்கு திருக்காலத்தி மாமலை வந்தெய்தினார். மணிக்கணக்காக பேசணும் இதுக்கெல்லாம் பொருள் சொல்லணும்னா. உயரமான மலை, அடர்ந்த காடு, பல நீர் ஊற்றுகள். நாவுக்கரசர் நம்ம திருக்காரிக்கரை பெருமானை வணங்கி விட்டு காலத்தி போயிருக்கிறாரு. அந்த மலைக்கு பக்கத்துல. அங்கிருந்து வடக்கு நோக்கி போனார். அந்த ஊன் உடம்பு உறுதியா இருந்ததுனால தானே வடக்கு போகணுன்ற எண்ணம் வந்தது அவருக்கு. பொன்முகலி ஆறு வடக்கு நோக்கி போகுது அந்த தண்ணி. இப்ப கூட போய் பாருங்க, பொன்முகலி ஆறு காலத்துல வடக்கு நோக்கி போகும். இது அந்த ஆறு என்ன அழகு! அதை கண்ணில் பார்க்கும்போது அவருக்கு எண்ணம் வருது. கைலை பாதி காலத்தி பாதி. நம்ம நக்கீர தேவநாயனார் 50 பாட்டு கைலாயத்தை பற்றி இருக்கும், 50 பாட்டு காலத்தை பற்றி இருக்கும். ஒன்று அது, ஒன்று இது. எத்தனை அருமைப்பாடுடையது! ஏன்னா இந்த மண்ணினுடைய மகிமையை நம்ம புரிஞ்சுக்கணும். 63 நாயன்மார்கள் பிறந்த மண்ணு நம்ம மண்ணு. நம்முடைய ஒரு செயல்பாட்டை நம்ம வந்து சரியா புரிஞ்சுக்காமையே காலத்தை வீணாக்குறோம். எத்தனை எத்தனை குறைபாடுகள்.
ஏன்னா ஒரு சில செயல்பாடு, ஒரு சில பழமொழிகள் இதெல்லாம் நம்ம காதில் கேட்குறோம். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறோம், இல்லை அந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுடுறோம். ஆவாரம்பூ பூக்கையிலே சாவாரை கண்டீரோ, ஒரு பழமொழி. ஆவாரம்பூ பூத்தா மட்டும் போதாது, ஆவாரம்பூவை நம்ம பயன்படுத்தணும். அப்போதான் இந்த ஊன் உடம்பு உறுதியாக இருக்கும். வயதான காலத்தில் நாவுக்கரசர் வடக்கு நோக்கி போனாருன்னா அந்த உடல் உறுதியாக இருந்ததுனால தானே. பாருங்க, நாவுக்கரசர் என்ன அழகா அந்த உழவாரப்படை. வயதான காலத்தில் நம்ம ஓய்வு எடுக்கிறோம். 57 வயசு ஆசனாக்கா அவர் வயசு என்ன? திருக்கோயிலில் சிறுநெருஞ்சி முள்ளுலாம் இருக்குது, அதெல்லாம் அந்த உழவாரப்படையில் இந்த தோசை கரண்டி மாதிரி இருக்குது பாருங்க. அந்த உழவாரப்படையில் என்ன அழகாக குத்தி எடுக்கிறாரு. அந்த அடியார் கூட்டம் காலில் சிறுநெருஞ்சி முள் கொத்திக்க கூடாது. ஒரு 5 எழுத்து நினைவாக 5 சுத்து சுத்துறாங்கன்னா ஒரு 100 முறை சிவாயை நம்ம சொல்லணும், ஒரு திருமுறை பாட்டு பாடணும். ஒன்று குறையும் தானே காலில் சிறுநெருஞ்சி முள் குத்திக்கிச்சானாக்கா. அந்த சிறுநெருஞ்சி முள் குத்திக்க கூடாதுன்றதுக்காக தான் அந்த உழவாரம் செய்கிறார். அன்னைக்கு அந்த முள்ளுங்கள்லாம் வந்து நோண்டி எடுத்து போட்டு வர்றாரு. எத்தனை எத்தனை சிறப்பு. ஆவாரம்பூ பூக்கையிலே சாவாரை கண்டீரோ என்று சொல்லுவார். ஏன் அது மாதிரி சொல்றாங்க? நம்ம பயன்படுத்தணும். திருமுறையில வந்து நல்ல நல்ல கருத்துலாம் இருக்குதுன்னாக்கா அந்த திருமுறை கருத்துல விளக்கம் சொல்றதுல நமக்கு சரியா புரியல, நம்ம அறிவுக்கு சரி சொல்ற இடத்துல கொஞ்சம் உன்னிப்பா இருந்து கவனிச்சு அதை வந்து நம்ம உள்வாங்கணும். இன்னைக்கு விதையா போட்டு வச்சிருந்தா அதுக்கேற்ற மழை பெய்யும் போது அது முளைச்சி செடியாக வந்து மரமாக வந்து விருட்சமாக வந்து விதையாக கொடுக்கும், விளைச்சலாக கொடுக்கும். நம்முடைய சந்ததிகளுக்கும் ஓதியே கழிகின்றீர்கள் உலகத்தீர், ஒருவன் தன்னை நீதியால் நினையமாட்டீர் நின்மலன் என்று சொல்லி ஜாதியா நான்முகனும் சங்கரத்தானும் காணா ஜோதியாய் சுடராதனார் திருச்சோற்றுத்துறையினரே. நம்ம நான்காம் திருமுறையில் திருநாவுக்கரசு சுவாமிகள் நீதியால் நினையமாட்டீர். நீதி என்றால் எது? இப்ப நன்னெறி சொன்னாங்க இல்லையா, சீல நெறி. ஏன்னா அந்த சீல நெறி வரும்போது தான் அந்த இறையருள் வந்து நமக்கு கிடைக்கும். இல்லை செவலங்காதுல ஊதுற சங்கு தான், செவலங்காதுல ஊதுற சங்கு தான். உண்மையான வாழ்வை வாழ்ந்து அந்த இறைவரை நினைக்க வேண்டும். ஏன்னா அகில உலகத்துல சிறு தெய்வமெல்லாம் கைகூப்பி வணங்கின பெருதெய்வம் சிவபெருமானார். அதனால வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எத்தனை எத்தனை செயல்பாடுகள், எத்தனை எத்தனை செயல்பாடுகள். ஏன்னா ஒவ்வொரு செயல்பாடு நம்ம அதை சிந்திக்கும் போதுதான் நமக்கு வந்து புரியும். கள்ள நாவுக்கரசரெல்லாம் வந்து தன்னைத்தானே உதாரணம் காமிச்சுக்கிறாங்க திருமுறையாசிரியர்லாம். இன்னொருத்தர் எப்படி சொல்ல முடியும்? குறை சொல்லணும்னா தனக்குத்தானே குறை சொல்லிக்கலாம் இல்லையா? கல்லனேன் கள்ள தொண்டனாய் காலத்தை கழித்து போக்கி தெல்லியேன் ஆகி நின்று தேடினேன் நாடிக் கண்டேன் உள்குவார் உள்கிற்கெல்லாம் உடனிருந்து அரிது என்று அறிந்து வெல்கினேன் வெல்கி நானும் விழாயிரை சிரித்திட்டேனே. என்னுடைய விழா எலும்பு வலிக்கிற மாதிரி சிரிச்சேன்றார் நாவுக்கரசர். நமக்கே தெரியுது, நமக்கே புரியுது. எப்படி இருந்தோம், சிரிப்பு வருது. இப்போ இந்த குழந்தைங்களெல்லாம் இந்த திருமுறையெல்லாம் காதுல விழுதுன்னா என்ன புரியுதோ புரியலையோ, அந்த வயசுல நாங்கெல்லாம் வரலையே. மனசு இப்போ பதைக்குது. இந்த குழந்தைங்கள்லாம் இந்த புண்ணியம் இருக்குது, இந்த திருமுறை கருத்தெல்லாம் காதுல கேட்குதுன்னா புரியுதோ புரியலையோ, ஆனால் கேட்குதுங்க குழந்தைங்க. அத்தனை அத்தனை சிறப்புடையது திருமுறை என்பது. அத்தனை சிறப்புடைய அந்த திருமுறையை நாம் பின்பற்றி நலம் பல பெறுவோம். இமையோ நாயகனே இறைவா என் இடர்துணையே, கமையார் கருணையினாய் கருமா முகில்போல் மிளற்றாய், உமையோர் குருடையாய் உருவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. சிவம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.